அதிமுக விடுத்துள்ள செய்திக்குறிப்பில் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்களின் சுவடுகள் நம்மை விட்டு கொஞ்சமும் நீங்கவில்லை. அதற்குள் அதே மாவட்டத்தில் உள்ள ரிஷிவந்தியத்தில் திமுக இளைஞரணி கூட்டத்தில் பீர் மதுபானம் பரிமாறப்பட்டதற்கு போதையின் பாதையில் யாரும் செல்ல வேண்டாம் என்று விளம்பர வீடியோ வெளியிட்ட MK.STALIN என்ன பதில் சொல்லப் போகிறார்? அதுவும் ரிஷிவந்தியம் திமுக சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் ஏற்பாட்டில் தான் இந்த பீர் வழங்கப்பட்டதாகவே செய்திகள் வருகின்றன. திமுக எம்எல்ஏவுக்கும் திமுகவுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை என்று சொல்ல போகிறாரா ஸ்டாலின்? தன் கட்சியின் அயலகணி மாவட்ட பொறுப்பாளராக இருந்த ஜாஃபர் சாதிக் சர்வதேச ட்ரக் மாஃபியா தலைவனாக செயல்பட்டு வந்தது பற்றியே இன்று வரை இந்த பொம்மை முதலமைச்சர் ஒரு வார்த்தை கூட வாய் திறக்கவில்லையே. திமுகவிற்கும் போதைப் பொருட்களுக்குமான தொடர்பையே விளக்க முடியாத இவரா போதைப் பொருள் புழக்கத்தை ஒழிப்பார்? வாய்ப்பே இல்லை. திரு MK.STALIN அவர்களே, போதையின் பாதையில் திமுக யாரையும் கூட்டிச் செல்ல வேண்டாம். போதைப் பொருள் பழக்கம் ஒழிய இந்த ஸ்டாலின் மாடல் திமுக ஆட்சி முடிவுக்கு வந்து கழக பொதுச் செயலாளர் EDAPADI PALANISAMY தலைமையில் அதிமுகவின் நல்லாட்சி அமைவதே ஒரே வழி என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.